Hi viewers, welcome to Tamil360 TV. நரமுடிக்கு அதிமதுரம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பேக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிமதுரம் 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கசகசா 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பால் 50 ml எடுத்து வச்சுருக்கேன். இந்த அதிமதுரம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வேறாவும் கிடைக்கும், பொடியாகவும் கிடைக்கும். நான் இன்றைக்கி பொடியாக தான் வாங்கியிருக்கேன். அப்போ தான் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கசகசாவை ஊற வச்சுக்கணும். அப்போ தான் மிக்சியில் அரைக்க முடியும். எடுத்து வச்சுருக்க பாலை வச்சு ஊற வச்சுக்கலாம், தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. எடுத்து வச்சுருந்த பால் எல்லாமே ஊற்றிட்டேன். இது வந்து 1 hour அப்படியே ஊறட்டும். இப்போ 1 hour நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். இது கூட எடுத்து வச்சிருக்க அதிமதுரத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கசகசா ஓரளவுக்கு தான் அரையும், ரொம்ப நைஸாக அரையாது. அம்மியில் அரைச்சா நைஸாக அரைஞ்சிடும். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். இப்போ இதை ஒரு சின்ன கப்புக்கு மாற்றிக்கணும். இப்போ பேக் ரெடி. இந்த பேக்னால இள வயசுலேயே நரமுடி வர்றதை தடுக்கும், வழுக்க வர்றதை ஸ்டாப் பண்ணி முடி உதிராமல் அடர்த்தியாக வளர ஹெல்ப் பண்ணும். இதை வடிச்சும் தேய்க்கலாம், அப்படியேவும் தேய்க்கலாம். இப்போ இந்த பேக்கை நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து முடியோட வேரில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். இதை வந்து ஆயிலி ஹேர்லேயும் அப்ளை பண்ணலாம், இல்லை ட்ரை ஹேர்லேயும் அப்ளை பண்ணலாம். நான் இன்றைக்கி ஆயிலி ஹேரில் தான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இந்த பேக்கை செஞ்ச உடனே ஃப்ரெஷ்ஷாகவே யூஸ் பண்ணிடணும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பேக்கை கண்டினியூஸாக யூஸ் பண்ணோம்னா வழுக்க தலையில் கூட முடி வளரும். இப்போ தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். 1 hour அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் வீட்லேயே செஞ்ச ஷாம்பு யூஸ் பண்ணி தலைமுடியை அலாசிக்கலாம். பாருங்கள், இப்போ முடி எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இன்றைக்கி நான் கஞ்சியும் கடலை மாவும் போட்டு தான் முடியை வாஷ் பண்ணியிருக்கேன். ஷாம்பு யூஸ் பண்ணல. ஒரு டைம் இந்த பேக்கை யூஸ் பண்ணிவிட்டு நரமுடி வந்து பிளாக்காக மாறலன்னு யோசிக்காதீங்க. இயற்கையான பொருளை வச்சு செஞ்சுருக்கனால கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் பெர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கும். இந்த பேக்கை வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவை யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ண ஆரம்பித்து 2 மாதத்தில் மாற்றத்தை பார்க்க முடியும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த பேக்கை யூஸ் பண்ணலாம். நீங்களும் உங்களோட முடி பிரச்சனைக்கு இந்த பேக்கை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.